காவலர் ஆறுமுக பாண்டியை இது போன்று துன்புறுத்துவது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு அண்ணாமலை தற்போது கேள்வி எழுப்பியிருக்கிறார். நாகர்கோவிலிருந்து நாங்குநேரியில நெல்லை வழியாக தூத்துக்குடி சென்ற அரசு பேருந்துல காவலர் ஒருவர் டிக்கெட் எடுக்க மறுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருந்தது. நாகர்கோவிலிருந்து நாங்குநேரி நெல்லை வழியாக தூத்துக்குடிக்கு நேற்று அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்து நாங்குநேரி நீதிமன்றம் முன்பு உள்ள நிறுத்தத்தில் நின்றபோது அங்கு நின்ற ஒரு காவலர் பேருந்தில் ஏறி கடைசி சீட்டில் அமர்ந்தார். அப்போது நடத்துனர் அந்த காவலரிடம் டிக்கெட் கேட்டபோது அந்த காவலர் அரசு பேருந்தில் அரசு பணியில் உள்ளவர்கள் எல்லாருக்குமே டிக்கெட் எடுக்க முடியாது, உங்கள் ஆட்களை மட்டுமே டிக்கெட் எடுக்காமல் பஸ்ல கூட்டிட்டு போறீங்க, நாங்களும் அரசு வேலை பார்ப்பவர்கள்தான், எங்களுக்கும் டிக்கெட் கிடையாது என திடீரென நடத்துனரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் இருவருக்கும் இடையே தகராறு முற்றியதால் நடத்துனர் கோபப்பட்டு பேருந்தை அங்கேயே நிறுத்த சொன்னார். அந்த இடத்திலேயே பேருந்தானது நிறுத்தப்பட்டது. அரசு பேருந்துல காவலர்கள் பயணிக்க வாரண்ட் வேண்டும், அப்படி இல்லாத பட்சத்துல அவர்கள் கண்டிப்பாக டிக்கெட் எடுக்க வேண்டும் என நடத்துனர் கூறியதை தொடர்ந்து காவலர் எல்லாருக்குமே ஒரே விதிமுறைகளை கொண்டு வாருங்கள், அது என்ன போக்குவரத்தில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு மட்டும் இலவசமா என கேள்வி எழுப்பினார். மேலும் நாங்களும் அரசு வேலை பார்ப்பவர்கள்தான், எங்களையுமே இலவசமாக நீங்கள் பயணிக்க விட வேண்டும் என கூறி பின்னர் நான் உங்கள் மீது புகார் அளிப்பேன் என நடத்துனர் கூறியதுமே டிஎஸ்பி ஆபீஸ் பக்கத்துல தான் இருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுங்க, இறங்கி வாங்க என அந்த காவலர் கேட்க வாக்குவாதம் தொடர்ந்து நீண்டு கொண்டே போனது. மேலும் பேருந்தில் உள்ள பயணிகள் அனைவருமே அவசரமாக செல்ல வேண்டும், பேருந்தை எடுங்கள் என கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த நெருக்கடியில பிரச்சனை தீர சக பயணி ஒருவர் தன்னுடைய சொந்த பணத்தில் அந்த காவலருக்காக டிக்கெட் வாங்கியிருக்கிறார். சுமார் ஐந்து நிமிட வாக்குவாதத்திற்கு பிறகு பேருந்தானது அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறது. இதன் பிறகு போக்குவரத்து துறை சார்பாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அதுல காவலர்கள் கட்டணமின்றி பேருந்தில் பயணிக்க அனுமதி கிடையாது, வாரண்ட் இருந்தால் மட்டுமே காவல்துறையினர் பேருந்தில் கட்டணமின்றி பயணிக்க முடியும், மற்ற நேரத்துல காவலர்கள் டிக்கெட் எடுத்துதான் பயணிக்க வேண்டும். தூத்துக்குடி சென்ற பேருந்தில் காவலர் பயணச்சீட்டு எடுக்க மறுத்து வாக்குவாதம் செய்த நிலையில காவலர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்படுகிறது அப்படின்னு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இது குறித்து பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை தற்பொழுது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவுல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கையில பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பேருந்துகளில் இலவச பயணம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே அறிவித்துள்ள நிலையில காவலர் ஆறுமுகபாண்டி அவர்களை இதுபோன்று துன்புறுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? முதலமைச்சரின் இந்த மானிய கோரிக்கை அறிவிப்பு மூன்று ஆண்டுகள் கடந்தும் போக்குவரத்து கழகங்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை என்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது. உடனடியாக இந்த அறிவிப்பு குறித்து அனைத்து மாவட்ட போக்குவரத்து கழகங்களுக்கும் தெரியப்படுத்துவதோடு பணி செய்யும் மாவட்டங்களில் காவலர்களுக்கு இலவச பேருந்து பயணம் என்ற அறிவிப்பை தமிழகம் முழுவதுமே உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும், இந்த சம்பவத்திற்காக காவலர் ஆறுமுகபாண்டி அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை உட்பட எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கக்கூடாது என வலியுறுத்துகிறேன் என அவர் தெரிவித்திருக்கிறார்.